உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, என் நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன். தேவன் அப்படிதான் உங்களை சொல்றாங்க. நடக்கிற அநியாயங்களை பார்த்தா தலை வந்து சுத்துதுங்க, தலை கிர்ருன்னு சுத்துது, அநியாயமா நடக்குது என என் விஷயத்துல அப்படின்னு கவலைப்படுறீங்களா? தேவன் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் உங்களை தாங்குவேன். எனக்கு நியாயம் கிடைக்குமாங்க? எனக்கு வந்து நீதி கிடைக்குமா? எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையும். உங்கள் அநியாயங்கள் துடைக்கப்படும். நான் நல்லவனாதாங்க இருக்கேன், நான் நல்லவளாதான் இருக்கான், எல்லாருமே எனக்கு அநியாயம் செய்துட்டு போறாங்களே கவலைப்படுறீங்களா? என்னால சகிச்சு கொள்ள முடியல, அந்த அளவு கஷ்டப்படுத்துது அநியாயங்கள். தேவன் வந்து அதை தட்டி கேட்பாரு. அவருடைய நீதியின் வலது கரத்தினால் உங்களை தாங்குவார். அநியாயங்கள் அப்படியே சரியாயிடும், நியாயமாக்கி தந்துருவாரு. சரிங்களாங்க? தேவன் அதற்காக தான் வந்திருக்காரு இன்னைக்கு. உங்களுடைய அநியாயங்களை தட்டி கேட்டு நியாயங்கள் நடக்கும்படி உங்களுக்கு உதவி செய்வார். எப்படி நீதி கிடைக்கும் யோசிக்கிறீங்களா? இல்லை, எல்லாமே சாதகமா அமையும். எல்லாமே உங்களுக்கு சாதகமா தேவன் வந்து அமைச்சு கொடுத்துருவாரு. எதுவுமே உங்களுக்கு எதிராக இருக்காது. எஸ்தருக்கும் தன் தான் தாம் பக்கம் நியாயத்தை சொல்லணும் அப்படின்னு அவ அரண்மனைக்கு கிளம்புறா. ஆனா பயங்கர பயம், நியாயம் கிடைக்குமா? என்ன ராஜா வீட்டுல இல்ல, ராஜா எங்க இருக்காரு? அரண்மனை, அவருடைய ஆபீஸ்ல இருக்காரு. அந்த ஆபீஸ்ல தான் ஆமானும் இருக்கான். அவன் தான் மோசமா அநியாயம் பண்ணியிருக்கான் எஸ்தருடைய இனத்துக்கு, யூத இனத்துக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. பா, எப்படி அந்த அரண்மனைக்குள்ள போறது? ஆமான் என்ற அந்த அநியாயம் செய்யறவன் இருக்கானே அப்படின்னு கவலைப்படுறா. அவன் தான் ஜால்ரா, ராஜாவுடைய ஜால்ரா, ராஜாவுடைய ரைட் ஹேண்ட். என்ன சொல்றது, எப்படி கேட்கறது ராஜா கிட்ட அப்படின்னு கவலைப்பட்டு அவ தயங்கி உள்ள போறா. அப்ப என்ன நடக்குது பாருங்களேன். எஸ்தர் ஐந்து மூன்று. அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான். இந்த ராஜா சொல்லிட்டாரு, உனக்கு பாதி கிங்டம் கூட கொடுத்துருவேன், பாதி ராஜ்யத்தை கூட கொடுத்துருவேன், நீ என்ன கேட்கிறேன்னு எனக்கு தெரியாது, ஆனா நீ என்ன கேட்டாலும் உனக்கு கிடைக்கப்படும், நான் கொடுத்துருவேன்.
அப்படின்னு அந்த ராஜா சொல்றாங்க. எப்படி இருக்கும்ல, அவளுக்கு சாதகமா அமையுது. ராஜா பேசுறது சாதகமா இருக்கு. எஸ்தர் ராஜாத்திக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்குது. எப்படி நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சா. ஆனா தேவன் என்ன பண்ணாரு, அந்த ராஜா வந்து இவளுக்கு சாதகமா எல்லாத்தையும் மாத்தி கொடுத்தாரு. சட்டத்தை கூட மாத்தி எழுதி கொடுத்துட்டாரு. எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, ஆமான் தான் ராஜாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைச்சாங்க. ஆனா எஸ்தர் தான், தேவன் என்ன பண்ணாரு, எஸ்தர் பக்கத்துல ராஜாவை சாய வச்சாரு. உங்க பக்கமாக நியாயம் வந்து சாய்க்கப்படும். உங்களுடைய நியாயம் மட்டும்தான் எடுபடும். இன்னைக்கு நீங்க பேசுறது மட்டும்தான் எடுபடும். உங்களுக்கு சாதகமாக எல்லாம் மாற்றி தருவார். ஏன்னா நம்ம தேவனுடைய நீதியின் வலது கரம் உங்களை தாங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. நியாயங்கள் கேட்டு உங்க பிள்ளைங்க வந்திருக்காங்க. உங்க பிள்ளைங்களுக்கு நிறைய அநியாயங்கள் செய்யப்பட்டிருக்குது. ஆனா நீங்க அந்த அநியாயங்களை நீங்க வந்து துடைக்கிறீங்க, நியாயம் செய்து கொடுக்க போறீங்க. எல்லாமே உங்க பிள்ளைங்களுக்கு சாதகமா அமையும். உங்க பிள்ளைங்க நியாயம் எடுபடும். உங்க பிள்ளைங்க பக்கமா எல்லாமே சாதகமாக அமையும். நன்றி. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாக்குவதாக. சாமி, மனிதனா பிறந்த ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதி இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை நீங்க நரகத்துல தூக்கி போட்டுருவீங்க. இப்ப தயவு செய்து நரகத்தை தள்ளி விட்டுறாதீங்களே. எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எங்க பாவங்களை உங்களுடைய ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க சாமி. உமக்கு நன்றி. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். பா, தயவு செய்து அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான அந்த உடம்பை எங்களுக்கு கொடுங்க. நாங்க அதை பெற்றுக்கொண்டு பறந்து உங்களை பார்க்க வருவோம். பா, அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. நன்றி ராஜா, சோத்திரம் அப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமியின் ஓனராக வருவீங்க. வந்து இந்த பூமியில தங்குவீங்க. ஆயிரம் வருடம் தங்கி ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம் சாமி. உமக்கு நன்றி பா. எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். ஏசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.